அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் Beema Asan சமையல். எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம். நாங்கள்லாம் நல்லா இருக்கோம். நீங்களாம் எப்படி இருக்கீங்கப்பா? வெயிலெல்லாம் குறைஞ்சிச்சாப்பா? உங்கள் ஊரில் மழையா வெயிலா எதாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கப்பா. இப்போ வந்து நம்ம பாலக்கீரை வாங்கி பொடி பொடியாக நறுக்கி அதை வந்து பருப்பு போட்டு ஒரு கூட்டு பண்ண போகிறோம். எப்படி வாங்கன்னு பார்க்கலாம். இதை கழுவி சுத்தப்படுத்தி வச்சுருக்கோம். இதை வந்து இதில் போட்டுடலாம். பாருங்கள், நம்ம எவ்வளோ கீரை போட்டோம். அந்த கீரையில் வெறும் தண்ணி தாங்க இருக்கும். இது உடம்புக்கு நல்லது, சுகருக்கும் அவ்வளோ நல்லது. இப்போ வதங்கினோடனே எவ்வளோ போல் வதங்குது பாருங்கள். நல்லா வதங்கட்டும். கீரையில் கழுவி வச்ச தண்ணி தான், நான் தண்ணி கூட ஊற்றலை பாருங்கள். இந்த தண்ணியே எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? கழுவி வடிகட்டில் வேற வச்சுருந்தேன். இப்போ நல்லா இது வத்தட்டும் தண்ணி. இப்போ இந்த கீரை நல்லா வதங்கி வெந்துச்சு பாருங்கள். இதை இப்போ எடுத்துடலாம். இதை வந்து நீங்கள் மிக்சியில் அரைச்சும் செய்யலாம், இல்லை அப்படியே கூட நீங்கள் பருப்பு கூட போட்டு செய்யலாம். இப்போ நான் பருப்பு கூட போட்டு அப்படியே செய்ய போகிறேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு 2 ஸ்பூனு எண்ணெய், அதுவும் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். குட்டி ஸ்பூனுக்கு 4 ஸ்பூனு ஊற்றிருக்கேன். அது 2 ஸ்பூனு தான் அது. இதில் வந்து ஒரு 4 பல் பூண்டு வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அது போடுறேன். கடுகு, ஜீரகம், கொஞ்சோண்டு உளுந்தப்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா, சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அது போடுறோம். கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறோங்க. இப்போ இதை நல்லா வதக்கலாம். ஒரு குட்டி தக்காளியில் பாதி போட்டிருக்கேன் நான். ஒரு 1/4 ஸ்பூனு உப்பு போட்டு நல்லா வதக்கிடலாம். அது சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுங்க. உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு காஷ்மீர் மிளகாத்தூள், எல்லாமே சிம்மில் வச்சுட்டு தான் நான் போடுறேன்.
இந்த தக்காளி தான் கொஞ்சம் வதங்கணும். வெங்காயம்லாம் வதங்கிரும். வெங்காயம்லாம் நம்ம சவைச்சி திங்க கூட நல்லாயிருக்கும். சாம்பார் வெங்காயம் தானே, சூப்பராக இருக்கும்பா. நான் இன்றைக்கி ஒரு டிப்ஸு சொல்கிறேன். காலையில் எழுந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல ஒரு 10 சின்ன வெங்காயம், சாம்பார் வெங்காயம் உளிச்சு வச்சுக்கிடுங்க. ஒரு 10 பல் பூண்டு உளிச்சு வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி அதை நல்லா வதக்கிடுங்க. அதை நல்லா வதக்குனிங்கன்னா நல்லா வதங்கிரும். அது வெறும் வயிற்றுல சாப்பிட்டது சுடு தண்ணி குடிச்சிருங்க. அரை மணி நேரம் கழித்து வேறு எதனாலும் சாப்பிட்லாம். சில பேருக்கு வெறும் வயிற்றுல சாப்பிட்டா பூண்டு ஒத்துக்காது. அவங்க என்ன பண்ணுங்க, காலையில் டிஃபன் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் அப்படியே 40 நாள் நீங்கள் சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொலஸ்ட்ரால் வந்து நல்லா குறையும். உடம்பும் நல்லா லேசாக இருக்கும், வாயுலாம் இருக்காது. இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கீரை போட்டுக்கலாம். வதக்கின கீரை. துவரம் பருப்பும் பச்சை பருப்பும் வேக வச்சு வச்சுருந்தேன். அது ஒரு ஸ்பூன் போடுறேன். ஒரு ஸ்பூனுக்கு துவரம் பருப்பு, ஒரு ஸ்பூனு பச்சை பருப்பு. கூட்டுனா பருப்பு போட்டு வச்சா நல்லா இருக்குங்க. அதனால் பருப்பு போட்டு வைக்கிறேன். கீரை பாருங்கப்பா, ரெடி ஆயிடுச்சு. ஒரு கட்டு கீரை. இப்போ ஒரு 5 பேர்லாம் இருக்காங்கன்னா 2 கட்டு கீரை வாங்கினா தான் பத்தும். இது வந்து ஒரு கட்டு கீரை பாலக்கீரையில் 2 பேர் தான் சாப்பிட முடியும். இப்படி கூட்டு பண்ணால் பருப்பு நிறைய போட்டால் 4 பேர் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம மூடாமல் அப்படியே வச்சு செஞ்சு நல்லா பச்சை பச்சையாக இருக்குப்பா. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.